போர் தொடர்ந்தால் நாங்கள் மரணித்து விடுவோம். இஸ்ரேல் பணைய கைதிகள் வெளியிட்ட பரபரப்பு வீடியோ. ஹமாஸின் ராணுவ பிரிவான அல்கசாம் பிரிகேட்ஸ் 2 பணைய கைதிகள் பேசக்கூடிய வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் அவர்கள், இது ஹமாஸின் உளவியல் போர் அல்ல, எங்களது அழுக்குரல், இந்த அழுக்குரலை நீங்கள் கேட்க வேண்டும் என்று நாங்கள் ஹமாஸிடம் கெஞ்சி கேட்டு இந்த வீடியோவில் பேசுகின்றோம். ஜனவரி 19 போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முன்பு மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையை நாங்கள் அனுபவித்தோம். குறிப்பாக உண்பதற்கு உணவு கிடைக்காமல், எங்கு தங்குவது என்று தெரியாமல், உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழலில் வாழ்ந்து வந்தோம். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகே காசாவிற்குள் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் எளிதாக கிடைத்தது. அப்போதுதான் போதுமான உணவு மற்றும் இருப்பிடம் போன்றவற்றை ஹமாஸால் சரியான முறையில் எங்களுக்கு வழங்க முடிந்தது. ஆனால் மீண்டும் இஸ்ரேல் மார்ச் 18ஆம் தேதியில் இருந்து போரினை தொடங்கி இருக்கின்றது. மார்ச் 18 இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கிட்டத்தட்ட மரணத்திற்கு நெருக்கமாகவே சென்று விட்டோம். அந்த தாக்குதலில் நூலிழையில் தப்பினோம். என் கண்முன்னே என்னுடைய மரணத்தை பார்த்தது போல இருந்தது என்று பணைய கைதியில் ஒருவர் கூறியுள்ளார். மீண்டும் போர் தொடங்கி இருப்பதன் மூலம் பழைய நிலைமையை திரும்பி இருக்கிறது. இஸ்ரேலின் குண்டு எங்கு விழும் என்று தெரியாமல் உயிருக்கு ஆபத்தான சூழலில் உயிர் வாழ்கின்றோம். உணவு தட்டுப்பாடு மிக பெரிய அளவில் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலை தொடர்ந்தால் எங்களுக்கு உணவு கிடைப்பதே மிக பெரிய சிரமமான ஒன்றாக மாறிவிடும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். எங்கள் குரல்களை இஸ்ரேல் அரசு முடக்கியது போதும், தயவு செய்து எங்களுடன் இருந்து விடுதலையானவர்களை பேசவிடுங்கள். அவர்களது குரல்களை தயவு செய்து கேளுங்கள். அவர்களை பேசவிட்டு அவர்களது கருத்துக்களை கேளுங்கள். அவர்களது குரல்களை தயவு செய்து ஒடுக்காதீர்கள். அவர்கள் பேசட்டும், உலகத்திற்கு உண்மை நிலை என்ன என்று தெரியட்டும் என்று அந்த வீடியோவில் பணைய கைதி ஒருவர் ஆக்ரோஷமாக பேசியுள்ளார். மேலும் இவர்களுடன் இருந்து விடுதலையான ஓஹத் என்பவரின் பெயரை கூறி ஆக்ரோஷமாக சில விஷயங்களை கூறினர். ஓஹதே, உனக்கு என்ன நடந்தது என்று தெரியும். பின்னர் நீ ஏன் அவர்களிடம் இது குறித்து பேசவில்லை? நீ எங்களோடு உட்கார்ந்து பேசி பழகி இருந்தாய். இங்கு என்ன நடக்கிறது, நாம் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தோம் என்பது உனக்கு நன்றாக தெரியும். இங்குள்ள உண்மை நிலையை வெளிப்படையாகச் சொல். இங்கு என்ன நடக்கிறது என்று உலகத்திற்கு தெரியட்டும். நாம் இங்கு எவ்வளவு துன்பப்பட்டோம் என்பது உனக்கு நன்றாக தெரியும். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு முன்பு நாம் எவ்வளவு துன்பப்பட்டோம், அதற்கு பிறகு நிலைமை எப்படி மாறியது என்று உனக்கு நன்றாக தெரியும். நீ விடுதலையாகி உனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் இருக்கின்றாய். நீ வெளியேறிய அடுத்த வாரமே நானும் வெளியேறி எனது மனைவி குழந்தைகளை பார்த்து விடுவேன் என்று நம்பிக்கையுடன் இருந்தேன். ஆனால் போர் மீண்டும் தொடங்கி அது நிறைவேறாமல் போய்விட்டது. ஓஹதே, அவர்களிடம் சொல், நாம் எவ்வளவு துன்பப்பட்டோம் என்பதை அவர்களிடம் சொல், தயவு செய்து சொல் என்று பணைய கைதிகள் அந்த வீடியோவில் பேசியிருக்கின்றனர்.